இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். 57ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். ஒரு வைத்தியரிடம் சென்ற மனிதன் ஒருவன் தன் காலிலே ஏற்பட்டிருக்கும் பெரும் காயத்தை குறித்து விரிவாக எடுத்து கூறினான். அந்த காயம் தன்னுடைய கவனமின்மையால் ஏற்படவில்லை, ஆனால் என் சக ஊழியன் ஒழுங்காக பைக் ஓட்ட தவறியதாலேயே இத்தனை பெரிய விபரீதம் எனக்கு ஏற்பட்டது என்று தன் அவல நிலையை கூறிக்கொண்டிருந்தான். வைத்தியர் அவனை நோக்கி, தம்பி, நடந்த காரியம் நடந்துவிட்டது. இப்போது நான் இந்த காயத்திற்கு மருந்திடப் போகிறேன். நீ பூரண சுகம் அடைவதற்கு இன்னின்ன காரியங்களை அடுத்த சில நாட்களுக்கு சரியாக செய்ய வேண்டும் என்று கூறி சில மருந்துகளையும் எழுதி கொடுத்தார். ஆனாலும் அவனோ வீடு சென்ற பின்பும் தனக்கு ஏற்பட்ட விபரீதத்தையும் அது எப்படியாக வந்தது என்பதையும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அயலவருக்கும் கூறுவதிலேயே மிகுந்த கருத்துள்ளவனாக இருந்ததால் வைத்தியர் கூறிய ஆலோசனைகளை அவன் கடைபிடிக்க மறந்து போய்விட்டான். அதனால் அவனுடைய காயம் நாள்பட்ட புண்ணாக மாறி ஆழமான புண்ணாகி பெரும் இன்னலுக்கு ஆளானான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அறிந்தோ அறியாமலோ மற்றவர்கள் நமக்கு தீமை செய்யும் போது ஏற்படும் மனப்புண்கள் மிகுந்த வேதனையை தரும் என்பது உண்மை. ஆனால் சுய அனுதாபமும் சுய நீதியும் நம் கண்களை பிரச்சனை, குறைவு, குற்றம், தீமை போன்றவற்றிலேயே பதிய வைக்கும். காற்றும் புயலும் படகை அசைக்கும் போது பயமும் திகிலும் உண்டாகும். அதன் மத்தியிலே நாம் காற்றையும் புயலையும் பற்றி விஞ்ஞானத்தை பேசிக் கொண்டிராமல் வாழ்க்கை படகிலே நமக்கு மாலுமியாக வரும் ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும். நம் நாட்களை பிரச்சனைகளை பேசுவதிலும் அதை நியாயப்படுத்துவதிலும் விரயப்படுத்துவதையே எதிராளியாகிய பிசாசானவன் விரும்புகிறான். இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எத்தனையோ விதமான பிரச்சனைகள் சூழ்ந்து என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படும் போது நாம் திகைத்து நிற்காமல் தனது உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில் சவுலுக்கு தப்பியோடி கொண்டிருக்கும் பொழுது எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்று விசுவாசத்துடன் அறிக்கையிட்டு கூப்பிட்ட தாவீதை போல தேவனை நோக்கி கூப்பிடுவோம்.
தாவீதின் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு செவி கொடுத்து உயர்த்தின தேவன் இன்றைக்கும் நம்மோடு உண்டு. ஆம், தேவனுடைய பாதுகாப்பும் பராமரிப்பும் இல்லாமல் இந்த பூமியில் நிம்மதியாய் வாழ்வதென்பது கூடாத காரியம். ஆம் பிரியமானவர்களே, சுய அனுதாபத்தில் மூழ்கி வாழ்க்கையிலே சோர்ந்து பின்னிட்டு திரும்பாமல் நமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட விபரீதங்கள் யாவையும் சகித்த இயேசுவையே நினைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய நாமத்தில் நமக்கு ஜெயம் உண்டு. கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா அநேக நேரங்களில் அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பல பிரச்சனைகள் வழியாக கடந்து போகும்போது ஏசப்பா நீரே எங்களுக்கு ஆண்டவரே துணையா இருப்பீராக ராஜா. ஆண்டவராகிய கர்த்தர் அப்பா நீர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற உன்னதமான தேவன் என்பதை ஆண்டவரே அப்பா நாங்கள் கர்த்தாவே எங்களுடைய வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய கிருபைகளை என் தேவனீர் கொடுப்பீராக ராஜா. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிட அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா நாங்கள் ஆண்டவரே அப்பா உம்முடைய சமூகத்திலே கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஜெயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.